பயமா?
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 பருவம்.
பயமா?
வயதானவர்கள் நிறைய நோய் அறிகுறிகளுடன் உள்ளனர். வயதானவர்களுக்கு எலும்புகள் பலவீனமாகின்றன. கீழே விழும்போது எளிதில் உடையலாம். முதுமை என்பது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத ஒரு பகுதி. இது உடல்நலக் குறைபாடுகள், தனிமை மற்றும் வறுமை போன்ற சவால்களையும் அதே நேரம் மன நிறைவு மற்றும் அனுபவ அறிவையும் தரக்கூடியது. இதில் அந்த தனிமை அப்படிங்கிறது சொந்த பிள்ளைங்களே பேசாமல் இருக்கிறது, அவங்ககிட்ட என்ன பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி. அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படின்னா, மனதளவில் இளமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் வயோதிகத்தின் பாதிப்புகள் குறைவாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு, தொண்டு, தியானம் மற்றும் உண்மையான உறவுகள் முதுமை பருவத்தை இனிமையாக்க உதவும். பயமா?
பயமா?